Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். பன்னெண்டு ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சனிக்கிழமை, நவமி திதி இன்றைய தினம் மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதி ஆரம்பிக்கின்றது. இன்று விஷ்கம்ப யோகம், தைதுலை கரணம். பூரம் நட்சத்திரம் இன்றைய தினம் காலை ஏழு மணி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. அதன் பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கின்றது. துணிச்சலுடன் செயல்படும் தன்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சந்திரன் ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் இன்றைய தினம் வந்து சஞ்சரிக்கின்றார். மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மனதிலே உள்ள எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு தன யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் எல்லாம் வந்து கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சிறந்த குணத்துடன் திகழும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் இன்றைய தினம் சந்திரன் வந்து சஞ்சரிக்கின்றார். மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மன வலிமையுடன் திகழ்வீர்கள். உங்களுடைய புதிய காரியங்களிலே உங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. குடும்பத்திலே குழந்தைகளால் மனதிலே நிம்மதி, ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு புதிய நிகழ்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. திறமையாக செயல்படும் தன்மை கொண்ட மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. மனதிலே புதிய தெம்பு, உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். சிறிய அளவிலே வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். குடும்பத்தில் இளைய சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மன வலிமை நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு வந்து மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. பண வரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்காக திட்டமிடுவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாம் வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறும். அரசு வகை காரியங்களில் மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய உங்களுக்கு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலிடத்திலே செல்வாக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனும் இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கின்றார். நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். அரசு வகை காரியங்களிலே நல்ல ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனமகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. புத்தி கூர்மையுடன் திகழும் கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் ஜென்ம ராசியிலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. விரய செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து உருவாகின்றது. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரும். வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அன்புடன் பழகும் தன்மை கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். மனதிலே உள்ள எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்திலே மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்திலே புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். மனதிற்கு இசைந்த பல புதிய சம்பவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து நிகழும். வீரத்துடன் செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய நியாயமான எண்ணங்கள் எல்லாம் வந்து நிறைவேறும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப நல்ல புதிய உத்தியோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக பல விசேஷமான நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வைராக்கியமாக செயல்படும் தன்மை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. தெய்வ பலம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை ஏற்படுத்தி தரும். அரசு வகை காரியங்களே மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு உங்களுடைய தகுதி திறமைக்கேற்ப நல்ல ஒரு உத்தியோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு சுப செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மன மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது.
விடா முயற்சியுடன் செயல்படும் தன்மை கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் உங்களுடைய புதிய முயற்சிகளை வெற்றியை வந்து ஏற்படுத்தி தரும். உடல் நலத்தில் சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்களை சற்று தள்ளி போடுவது நல்லது. சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. சகிப்புத்தன்மையுடன் செயல்படும் தன்மை கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை ஏழாம் இடத்திலே சந்திரன் வந்து சஞ்சரிக்கின்றார். இது மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தருகின்றது. பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கின்றது. சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து உருவாகின்றது. அனைத்து வகை காரியங்களையும் சற்று தள்ளி போடுவது நல்லது. மனப்பக்குவத்துடன் செயல்படும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உடல்நலத்திலே சிறு சிறிய பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகளை சற்று பின்னடைவு இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்களை சற்று தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்திலே தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், வீண் மனஸ்தாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படும். சற்று எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலியா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.